நம்ம மனைவியினுடைய இருதயத்துக்கு அறுவை சிகிச்சையும் செஞ்சாச்சு, பைபாஸ் அப்போலோவில். இப்போ வந்து வால்வும் மாத்தியாச்சு, இனி கவலையே கிடையாது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். ரெண்டு ஆண்டு தான் ஆச்சு, மறுபடியும் பிரச்சனையாயிடுச்சு. என்னடா டாக்டர் கோபால் முருகன் எங்க இருக்காருன்னு கேட்டா அவர் வந்து எம்ஜிஎம்க்கு மாறிட்டார் சார் இப்போ. சரி, நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அது ஆனால் இப்போ அந்த கோபால் முருகன் இந்த இடத்துல நான் நன்றி சொல்கிறேன். அந்த காவேரி ஹாஸ்பிட்டலில் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே பில்லை போட்டாங்க. போட்டதை இவர் இங்கேருந்து ஃபோனை போட்டார். டாக்டருக்கு ஃபீஸ் எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு கேட்டார். ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு போடுறேன், அந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துடுங்கன்ட்டார். ஒரு பைசா அவர் வாங்கலை, ஒரு பைசாவே வாங்காம எனக்கு அவர் அந்த சிகிச்சையை செய்தார். அந்த உண்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் அவர் கொடுத்த மரியாதை. இப்போ திரும்ப அவரையே தேடி எம்ஜிஎம் போனேன். போனால் அவர் பார்த்துட்டு, கொஞ்சம் பிரச்சனை இருக்கே அவங்களுக்கு, கொஞ்சம் ஆன்ஜியோ பண்ணிட்டா நல்லது. என்ன டாக்டர் ஆகும்? அது ஒரு பேக்கேஜ், அது ஆன்ஜியோ பண்ணால் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு. சரி, எப்படியும் சிரமப்பட்டு நம்ம பண்ணி பார்ப்போம், நாலு நண்பர்கள் உதவியோட பண்ணலாம் அப்படின்னு. சரி டாக்டர், நீங்கள் ஆன்ஜியோ பண்ணுங்கன்ட்டு இவரை அழைச்சும் போயிட்டேன். ஆன்ஜியோ நடத்திட்டு என்னை தனியாக கூப்பிட்டாரு. அவர் நல்ல டாக்டர், எனக்கு அதில் குறையே இல்லை. அவர் சொன்னார், ஐயா மறுபடியும் வாழ்வு கெட்டு போச்சு. என்ன இப்போதான் ரெண்டு ஆண்டுகள் தானே, அதுக்கு மறுபடியும் வாழ்வு கெட்டு போச்சுன்றீங்க, நான் வாழ்நாள் பூரா எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன். அப்படி இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்துற மாதிரி தாங்க, இன்னும் போடுவீங்க, அது கொஞ்ச நாள் ஓடும், அப்புறம் போனால் மறுபடியும் போடணும். அப்படியா, அப்போ என்னையா பண்ணணும்? ஒரு நல்ல ஃபாரின் மெட்டல் வால்வு இருக்கியா, அதை பண்ணோம்னா பத்து வருஷம் அம்மாவுக்கு பிரச்சனை இல்லைன்னாரு. அப்படின்னா எவ்வளோ ஆகும் டாக்டர்? ஏன்னா ஏற்கனவே எனக்கு அனுபவம் இருக்குல்ல, இருபத்தி ரெண்டு லட்சம்னு. எவ்வளோ ஆகும் டாக்டர்? இப்படி பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாம் சேர்த்தா ஒரு நாற்பது லட்சம் ஆகும் ஏன்னார். இப்போ தான் சித்த மருத்துவத்துக்கு வரேன். உடனே நான் சொன்னேன், doctor kindly excuse me, literally speaking I am a penniless person. I cannot afford to pay such huge amount. You kindly discharge her in the evening itself. என்ன இவ்வளோ சீரியஸாக இருக்கு, நீ இப்போ dis it's enough, you kindly discharge. சாயந்தரம் ஆக்ஷன் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டேன். இரவு பூரா தூக்கம் இல்லை. நமக்காக ஒரு நாற்பது ஆண்டுகள் நமக்காகவே வாழ்ந்தவர், எந்த விதமா ஒரு வரட்டு மனிதனுக்கு அவளுக்கு என்ன என்னை கரம் பற்றியதால் அவளுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனா எல்லாவற்றுக்கும் உடன்பட்டு வாழ்ந்தவர், அவளை காப்பாற்றுவதற்கு கூட நம்மள நாலு காசு இல்லை. இந்த மாதிரி நாற்பது லட்சம் அறுபது லட்சம் எங்க போறது? இரவு பூரா தூங்கலை.
ஆறு மணி இருக்கும் காலையில எழுந்து உட்கா அப்போ வந்து எனக்கு வீரபாகு தெரிஞ்சிருந்தா உடனே வீரபாகு பார்த்துருப்பேன். எனக்கு அப்பந்தான் அவர் இது வரல. வந்து உட்காந்துட்டு இப்படி யோசிக்கிறேன். இதெல்லாம் நீங்க சிலவற்றையெல்லாம் நம்பித்தான் தீரணும். அமானுஷ்யமான சில செயல்கள் நடக்கின்றனன்னு சொல்லும் பொழுது ட்ரூத் is Stranger than ஃபிக்ஷன்னு ஆங்கிலத்திலே ஒரு ப்ராவர்ப் உண்டு. உண்மையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கதையை விட வந்து அதிசயமா இருக்கும், நம்ப முடியாத கதையை விட அதிசயமா இருக்கும். நான் உட்கார்ந்து அப்படி அப்படியே பார்க்கிறேன், ரொம்ப சோர்ந்து விரக்தி விட்டு நேரில் உட்காந்துருக்கேன். இப்போ ஒரு ஃபோன் வந்தது, நான் எடுத்தேன். ஐயா, நான் தஞ்சாவூர்ல இருந்து ஒரு சித்தர் பேசுறேன். ஒரு மந்திரம் படிச்சேன்யா, திருமந்திரத்துல உள்ள மூவாயிரம் பாடல்களை அப்படியே சாறு பிழிஞ்சு நீங்க கொடுத்திருக்கிற அந்த புத்தகத்தை மூணு நாலு முறை படிச்சுட்டேன்யா. நான் ரொம்ப வியந்து போனேன். நீங்க இன்னும் நூறு வயது வாழணும்யா, உங்க மனைவி நூறு வயது வாழணும். எனக்கு நானே என் மனைவியை காப்பாத்துறது வழி என்னன்னு தெரியாம உட்காந்துருக்கிறேங்க, நீங்க என்ன போய் நூறு வயது வாழணும்னு சொன்னீங்க. நான் கொஞ்சம் சலிப்போட சொன்னேன். என்னய்யா உங்க மனைவிக்குன்னார். இப்போ இவ்வளவு நடந்து சொன்னல சொன்னேன். ஐயா, உங்களை மாதிரி அறிவாளிகளே இப்படி அலோபதியில போய் இப்படி வீணாக அலைக்கழிக்கப்படுறது தான் நினைச்சா வருத்தமா இருக்கு. என்னய்யா பண்ணணும்? நான் சொல்றது நம்பிக்கையோடு செய்வீங்களா? சொல்லுங்க, செய்யறேன். பத்து ரூபாய் பெருமானம் உள்ள சிகிச்சையை நான் சொல்றேன், செய்வீங்களா? கட்டாயம் செய்வேன். பத்து செம்பருத்தி பூவை அன்றாடம் வாங்கிக்கங்க. அந்த பத்து செம்பருத்தி பூவை ரெண்டு குவளை தண்ணீர்ல போட்டு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு ஒரு பத்து மிளகு அதுல போடுங்க. மருத மரப்பட்டைன்னு நாட்டு மருந்து கடையில தூளே விற்பான், அதுல ஒரு சி போடுங்க. அதை வந்து காய்ச்சுங்க. ரெண்டு டம்ளரை ஒரு டம்ளர் ஆக்குங்க. காலையில குடிக்க சொல்லுங்க. சங்கு புஷ்பம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சங்கு புஷ்பம் சனீஸ்வரனுக்கு போடுறது. அதை ஒரு பத்து பூவை எடுத்து மிக்சியில அரைச்சி சொல்லுங்க. அவ்வளவுதான் ஐயா. இந்த நிமிஷம் நாற்பது லட்சம் ரூபாயை நான் கொடுத்திருந்தாலும் என்ன ஆயிருக்கும் தெரியாது. இப்ப என் மனைவி இது நடந்து ஏறக்குறைய எட்டு ஒன்பது மாதம் ஆகிறது. அவ படுக்கை விட்டு எழுந்திருக்க மாட்டான். முன்ன அலோபதியில லட்சக்கணக்கில் கொடுத்த போதும். இப்ப வீட்டுக்குள்ளேயே அவள் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது இங்க அங்க நடக்கிற நிலையில இருக்கா, ஆரோக்கியமா இருக்கா. இந்த ஆரோக்கியத்தை பத்து ரூபாயில நான் பெற்றேன். பத்தே பத்து ரூபாயில இப்போ செம்பருத்தி பூ தான் கொடுக்குறேன், அந்த சங்கு புஷ்பம் தான் கொடுக்குறேன், நல்லா இருக்கா. அப்போ இந்த மண்ணில் எப்பேற்பட்ட மருத்துவம் அது.
அந்த மருத்துவம் நம்ம தங்கர் சொன்ன மாதிரி தான். ஒரு மரம் என்றால் மரத்தினுடைய வேர், அதனுடைய பட்டை, அதனுடைய பூ, அதனுடைய கிளை, அதனுடைய இலை எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. மனிதனை படைத்து நீங்க இறைவன் நினைத்தாலும் சரி, இயற்கை நினைத்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் நோய் வரும். ஆனால் அந்த நோய் அனைத்தையும் தீர்ப்பதற்காகத்தான் இயற்கையில் மரங்களாக படைத்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. ஆனால் நாம் அந்த மரங்களை வெட்டி வீழ்த்துறோம். நம்ம மனைவியினுடைய இருதயத்துக்கு அறுவை சிகிச்சையும் செஞ்சாச்சு.